நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தான். நேயர்களே, நம்முடைய கோல்டன் silver butterfly சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேயர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நேயர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போய் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மற்றும் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை தான். நேயர்களே, நாம் முதலில் பார்க்க இருப்பது இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை தான். இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் நேற்று பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் கிராமுக்கு நூற்றி ஒம்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. இருபத்தி நாலு கேரட் தங்கம் நேற்று ஒரு சவரன் எண்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் சவரனுக்கு எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அதிகரித்துள்ளது. நேயர்களே, அடுத்து நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை தான். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினைந்து ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் கிராமுக்கு நூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் நேற்று எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. நேயர்களை, அடுத்து நாம் பார்க்க இருப்பது வெள்ளியின் விலையைத்தான். வெள்ளி ஒரு கிராம் நேற்று நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று வெள்ளி கிராமுக்கு இரண்டு ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோகிராம் வெள்ளியின் விலை நேற்று ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று ஒரு கிலோகிராம் வெள்ளி ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று வெள்ளியின் விலை இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. என்ன நேயர்களே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேயர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க நேயர்களே. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.